பாஜக தேசிய செயல் தலைவராக பொறுப்பேற்ற பின் முதல் முறையாக தமிழகம் வருகை புரிகிறார் நிதின் நபின். கோவையில் நடைபெறும் புரொபஷனல் கனெக்ட் நிகழ்வில் கலந்து கொள்ள உள்ளதாக பாஜக புரொபஷனல் பிரிவு அமைப்பாளர் சுந்தர் ராமன் கோவையில் தெரிவித்துள்ளார். கோவையில் வரும் பத்தாம் தேதி பாஜக புரொபஷனல் பிரிவின் புரொபஷனல் கனெக்ட் நிகழ்வு நடைபெறவுள்ளது. இதில் பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் புரி கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவித்துள்ள பாஜக புரொபஷனல் பிரிவு மாநில நிர்வாகி சுந்தர் ராமன் தெரிவித்துள்ளார். ஒரு லட்சம் பேரை இணைக்க வேண்டும் என நோக்கத்தோடு செயல்பட்டு வருவதாகவும், தங்கள் பிரிவு சார்பில் தேர்தல் வியூகங்களை அமைக்கவும் துறை சார்ந்த சவால்கள் குறித்தும் ஆலோசனை மேற்கொள்ள உள்ளதாகவும் தெரிவித்த அவர், தங்கள் பிரிவு மூலம் ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ குறித்து விழிப்புணர்வு மாணவர்கள், தொழில்துறையினர் மத்தியில் கொண்டு சேர்த்துள்ளதாகவும், அதேபோல் பட்ஜெட் தொடர்பாக எதிர்பார்ப்புகளை தயாரித்து நிதியமைச்சருக்கு அனுப்பியுள்ளதாக தெரிவித்தார்.